அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று புரட்டாசி தேய்பிறை பஞ்சமி. இந்த தேய்பிறை பஞ்சமிக்குரிய தேதி, திதி, நேரம், வழிபாடு, எந்த தீபத்தை ஏற்றினால் என்ன பலன்கள் கிடைக்கும், தீபம் ஏற்றும் பொழுது கூற வேண்டிய மந்திரங்கள் பற்றியும் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மாதத்தில் 2 பஞ்சமி திதிகள் வரும். பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 5வது திதி தேய்பிறை பஞ்சமி திதி என்றும், அமாவாசை முடிந்து வரும் 5வது திதியை வளர்பிறை பஞ்சமி திதி என்றும் அழைக்கிறோம். தேய்பிறை பஞ்சமி திதியில் நம்முடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்துமே தேய்ந்து போக வேண்டும் என்றும், வளர்பிறை பஞ்சமி திதியில் நமக்கு வளமான வாழ்க்கை அமைய வேண்டும், நமக்கு சிறப்பான வாழ்க்கை அமைவதற்கு என்னென்ன வேண்டுதல்கள் வேண்டுமோ அவையெல்லாம் கேட்கக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதியில் நாம் வணங்க வேண்டிய தெய்வம் பஞ்சமி தாயான வராகி அன்னை. தன் பக்தர்களுக்கு ஏதாவது துன்பம், கஷ்டம், பிரச்சனை என்றால் ஓடோடி வந்து தாயைப்போல் நம்மை காப்பவளே வராகி அன்னை. புரட்டாசி தேய்பிறை பஞ்சமி திதியானது சனிக்கிழமை செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு 11:41 மணிக்கு ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 22ஆம் தேதி இரவு 9:49 மணிக்கு முடிவடைகிறது. அதனால் நாம் பஞ்சமி திதியாக ஞாயிற்றுக்கிழமையை ஏற்றுக்கொண்டு வராகி அன்னையை வழிபட வேண்டும். வராகி அன்னையை வழிபடக்கூடிய நேரம் ஞாயிற்றுக்கிழமை இரவு 6லிருந்து 10 மணிக்குள். அதிலும் குறிப்பாக வராகி அன்னைக்கு உரிய சிறப்பான நேரம் 8லிருந்து 9 மணிக்குள் வழிபாடு செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையன்று அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து பூஜை அறையில் ஒரு அகல் விளக்கிற்கு நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு உங்கள் பஞ்சமி தாயை மனதார நினைத்து நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். நாள் முழுவதுமே விரதம் இருப்பது சிறப்பு. விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் எடுத்துக்கொண்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். மாலையில் உங்கள் வீட்டில் வராகி அன்னையின் படம் இருந்தால் இரவு 6லிருந்து 10 மணிக்குள், சிறந்த நேரம் 8லிருந்து 9 மணிக்குள் உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் பூஜை செய்யலாம். மாலையில் உங்கள் வீட்டில் வராகி அம்மன் படம் இருந்தால் துடைத்து சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வைத்து சிகப்பு நிற மலர்களான செவ்வரளிப்பூ, சிகப்பு ரோஜாக்கள், செம்பருத்தி பூக்களால் அலங்கரியுங்கள்.
வீட்டில் விக்கிரகம் இருந்தால் குறைந்தது 5 அபிஷேகங்களாவது பண்ண வேண்டும். பால், தேன், மஞ்சள், குங்குமம், பன்னீர், சந்தனம், திருநீர், இளநீர் என்று உங்களால் முடிந்த எளிய 5 பொருட்களால் நீங்கள் அபிஷேகம் செய்து விக்கிரகத்தை துடைத்து சுத்தப்படுத்தி அழகான ஆடைகளை உடுத்தி சிகப்பு நிற மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். நிவேதனமாக பூமிக்கு அடியில் விளையும் கிழங்குகளை நீங்கள் நிவேதனமாக படைக்கலாம். இப்பொழுது நான் கூறப்போவது, உங்கள் வீட்டிலோ அல்லது வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள வராகி அம்மன் கோவிலுக்கோ சென்று எந்த தீபம் ஏற்றினால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். மாலை வேளையில் உங்கள் வீட்டிலோ அல்லது வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள வராகி அம்மன் கோவிலுக்கோ சென்று இந்த 5 தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபடலாம். உங்கள் வேண்டுதலுக்கு ஏற்ப நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடலாம். முதலாவதாக தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. உங்கள் வீட்டில் அல்லது கோவிலுக்கு சென்று தேங்காய் தீபம் ஏற்றி, தேங்காய் தீபம் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஏற்றி நீங்கள் வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும், தொழில் ரீதியான பிரச்சனைகள் தீர்ந்து வருமானம் அதிகரிக்கும், திருமண தடை நீங்கும், நல்ல வரன் அமையும். இரண்டாவதாக மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. இந்த தீபத்தை வீட்டிலோ அல்லது கோவிலிலோ நீங்கள் ஏற்றலாம். மாவிளக்கு தீபம் என்பது பச்சரிசி மாவு, வெல்லம், ஏலக்காய் ஒன்றாக சேர்த்து வாழை இலையில் விளக்கு போல் வடிவமைத்து 3 அல்லது 5 மஞ்சள் குங்கும பொட்டுக்கள் வைத்து நடுப்பகுதியில் குழி போல் செய்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். இந்த விளக்கு ஏற்றுவதன் மூலம் உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும், தீராத நோய்களும் தீரும். மூன்றாவதாக 5 பஞ்சமுக தீபம் ஏற்றி வழிபடலாம். அகல் விளக்கில் 5 முகம் கொண்ட அகல் விளக்குகள் உண்டு. அகல் விளக்கில் 5 முகங்கள் கொண்ட அகல் விளக்கை வாங்கி மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி 5 முகங்களுக்கும் பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். மலர்களால் அலங்கரித்து தீபம் ஏற்ற வேண்டும். இதனால் சகல செல்வங்களும் கிடைக்கும். நான்காவதாக வெற்றிலை தீபம் ஏற்ற வேண்டும். நினைத்த காரியம் சிறப்பாக நடைபெற வெற்றிலை தீபம் ஏற்றுவது சிறப்பு. 5 வெற்றிலைகளை சுத்தப்படுத்தி கழுவி மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு பித்தளை அல்லது செம்பு தட்டில் வைத்து அதன் மேல் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து நல்லெண்ணெய் அல்லது இலுப்பை எண்ணெய் அல்லது நெய் போட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றலாம். நினைத்த காரியம் கைகூடும். கடைசியாக வெள்ள தீபம் ஏற்ற வேண்டும். இந்த வெள்ள தீபம் ஏற்றுவதன் மூலம் நமது பாவங்கள் அனைத்தும் தீரும். தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி நமக்கு வளமான வாழ்க்கை அமையும். இந்த தீபம் ஏற்றுவதன் மூலம் வெள்ளம் போல் நமது வாழ்க்கையும் இனிப்பாக அமையும் என்று நம்பப்படுகிறது. வெள்ள தீபம் முடிந்த பிறகு இந்த வெல்லத்தை பொடி செய்து எறும்புகளுக்கு உணவாக போடலாம். இதன் மூலம் நமது கர்ம வினைகள் பாவங்கள் அனைத்துமே விலகும். தேய்பிறை பஞ்சமியில் உங்கள் வேண்டுதலுக்கேற்ப இந்த 5 தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தை வீட்டிலோ அல்லது கோவிலிலோ நீங்கள் ஏற்றலாம். ஒரு தேய்பிறை பஞ்சமி அன்று தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு உங்கள் வேண்டுதல் நிறைவேறவில்லையே என்று கவலைப்பட வேண்டாம். பஞ்சமி தாய் சப்த மாதர்களில் 5வது தாயாக இருப்பதால் 5 தேய்பிறை பஞ்சமிகளில் தொடர்ந்து உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற முதல் பஞ்சமி திதியன்று என்ன தீபம் ஏற்றினீர்களோ அதை தொடர்ந்து 5 தேய்பிறை பஞ்சமி திதிகளில் நீங்கள் ஏற்றி வழிபட வேண்டும். தேங்காய் தீபம் ஏற்றும் பொழுது கூற வேண்டிய மந்திரம் ஓம் பஞ்சமி தாயே போற்றி என்று 108 முறை உச்சரித்து செவ்வரளி பூக்களால் அலங்கரிக்கலாம். இரண்டாவது, மாவிளக்கு தீபம் ஏற்றும் பொழுது ஓம் தண்டநாதாய நமஹா என்று கூறலாம். மூன்றாவது, பஞ்சமுக தீபம் ஏற்றும் பொழுது ஓம் சங்கேதாய நமஹா. நான்காவது, வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது ஓம் தமயேஸ்வரியே நமஹா. ஐந்தாவது தீபம் ஏற்றும் பொழுது, வெள்ள தீபம் ஏற்றும் பொழுது ஓம் போத்ரிணியே நமஹா என்று இந்த மந்திரங்களை எல்லாம் 108 முறை உச்சரித்து தீபங்கள் ஏற்றி வைத்து செவ்வரளி பூக்களால் அர்ச்சித்து 108 முறை கூறி வழிபட்டால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இப்போ இந்த பதிவின் மூலமாக புரட்டாசி தேய்பிறை பஞ்சமி தேதி, திதி, நேரம் எப்படி வழிபடுவது என்பதை பற்றியும், எந்த தீபம் ஏற்றினால் என்ன பலன்கள் கிடைக்கும், தீபம் ஏற்றும் பொழுது கூற வேண்டிய மந்திரங்கள் பற்றியும் நாம் தெள்ள தெளிவாக தெரிந்து கொண்டோம் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.